பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை.